இந்தியா கூட விளையாடும் போது மட்டும் அம்பையர்ஸ் இப்படி அநியாயம் பண்ணுறீங்களேப்பா. இப்படி தாங்க இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு ashwin வந்து மிச்சல் மாஸ்க்கு பவுலிங் வந்து போட்டாருங்க. அந்த பாலுக்கு வந்து எல்பிடபிள்யூக்கு அப்பீல் வந்து பண்ணாரு. ஆனால் அம்பையர் வந்து அவுட்டு கொடுக்கல. உடனே ashwin வந்து ரிவ்யூ எடுத்தார். ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது பால் பேட்டில் பட்டுச்சா இல்லையான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செக் பண்ணியிருக்காங்க. ஆனால் க்ளீனாக பால் பேட்டில் படவே இல்லைங்க. ரெண்டுக்கும் அவ்வளோ கேப் இருந்துச்சு. ஆனால் அம்பையர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, பால் பேட்டில் பட்ட மாதிரி இருக்குப்பா, அதனால இது not out தான் அப்படின்னு ரிவ்யூவை அங்கேயே கேன்சல் பண்ணிட்டாரு. இது தாங்க தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் பால் ட்ராக்கிங்கில் செக் பண்ணி பார்க்கும்போது பால் பேட்டில் படவே இல்லை, பால் காலில் தான் பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் விக்கெட்ஸும் ஹிட் ஆயிருக்கு, அம்பையர்ஸ் கால் வந்திருக்கு. இவங்க மட்டும் பால் ட்ராக்கிங் வரைக்கும் போயிருந்தாங்க அப்படின்னா நமக்கு அழகாக ஒரு ரிவ்யூ மிச்சமாயிருக்கும். ஆனால் இவர் இஷ்டத்துக்கு டிசிஷன் எடுத்தனால நமக்கு ஒரு ரிவ்யூ வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்படி தாங்க அம்பையர்ஸ் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா, கேஎல் ராகுலுக்கு கேட்சுக்கு அவுட் கொடுத்தாங்க. ஆனால் அப்போ என்ன ஆச்சுன்னா பால் பேட்டில் படவே இல்லை, பேட்டு தான் வந்து பேடில் வந்து பட்டுச்சு. இதனால தான் ஸ்னிக்கோமீட்டரில் வந்து ஸ்பைக் காமிச்சிச்சு. ஆனால் அப்போ வந்து கேஎல் ராகுலுக்கு அவுட் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பேட்டில் வந்து பால் பட்டிருக்குன்னு ரிவ்யூ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க.